அந்த
சாமி, இப்போ திடீர்னு இப்போ நைட்டில் பாம்பு வருது, பாம்பு கடிச்சிருச்சு, மருத்துவமனை போகிறது ரெண்டு மணி நேரம் ஆகுது, தற்காப்புக்கு என்ன பண்ணணும்?
ஆ ஆ ஆ அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா பாம்பு கடி விஷத்தினால ரெண்டு நாலு பாம்பு தான் நம்ம நாட்டில் விஷமான பாம்பு.
ஓகே சார்.
என்னன்னு கேட்டிங்கன்னா நாகன், அதுக்கப்புறமா அந்த கோபுரா, கட்டு விரியன், கண்ணாடி விரியன், கழுதை விரியன். இதை விட்டு சுருட்டை விரியன் ஒன்று இருக்கு ஆச்சுங்களா. இந்த எடப்பாடி சங்ககிரி பெல்ட் எல்லாம் கழுதை விரியன் அதிகம். நியூரோடாக்சின் நரம்பு மண்டலத்தை ஃபெயிலியர் பண்றது, ஹீமோடாக்சின் ரத்த மண்டலத்தை உரைய செய்யறது. இந்த ரெண்டு டாக்ஸின் தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் வாழை மர பட்ட சஞ்சீவின்னு சொன்னாங்க. எந்த பாம்பு வேணா கடிச்சிருக்கட்டும், அப்படி கடிச்ச உடனே வாழை மட்டை சாரை புழிஞ்சு அரை அரை டம்ளர் கொடுத்துட்டாங்க. சார் எங்க வீட்டு பக்கத்துல வாழை மரம் இல்லை, நான் என்ன பண்ணட்டும்? வீட்டு சமையல் அறைக்கு போனால் மிளகு இருக்கும், ஒரு கைப்பிடி எழுத்துக்கணும், வாயில போட்டு மென்னுக்கிட்டே வரணும். பாம்பு விஷம் இருந்தால் காரம் தெரியவே தெரியாது. பாம்பு விஷம் நம்ம உடம்புல இருந்தா மிளகு காரம் தெரியாது. எப்போ உங்களுக்கு காரம் தெரிஞ்சு வச்சோம் அப்போ விஷம் உங்க உடம்புல இல்லை, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ மிளகு இருந்தால் பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டுல உணவு உணலாம்னு சொன்னாங்க. ஏன்னா அவன் விஷம் விஷமே வச்சிருந்தாலும் மிளகால தப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா தாம்பூலம் போற ஒரு வழக்கம் இருந்தது, வெத்தலை பாக்கு. வெத்தலை பாக்கு போட்டால் நஞ்சு முறிவாயிரும்.
ஓ
எங்க வேணா இருக்கும் எருக்கும் செடி. பாம்பு கடிக்கும் போது அந்த எருக்க பூவே மருந்து, தனியா சாப்பிட்டா அது விஷம். பாம்பு கடிச்சிருச்சுன்னா எருக்கம் பூவே மருந்தாகும்.
எப்படி?
எடுத்து மென்னு சாப்பிடணும் ஒரு பூவை.
ஓ
பாம்பு கடிச்சதுன்னு தெரிஞ்சா நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாம்பு கடிச்சதுன்னா நாலு பல்லு இப்படி இருக்கா, கீழே ரெண்டு மேல ரெண்டு, அப்படி சக்குன்னு அடிச்சிருச்சுன்னா நாலு பல்லு யாருக்கு தெரிய மாட்டேங்கும்? பாம்பு ஆலையே அவன் சாவணும்னா தான் நாலு பல்லு அடிக்கும். பாதையிலே நடக்கையிலே ரெண்டு பல் படுமையா பாட்டு இருக்குது. பசியோடு இருக்கும்போது மூன்று ஆகுமை. பாம்பு பாதையில படுக்க தெரியாம வச்சுட்டீங்க, ரெண்டு பல்ல போடான்னு அடிச்சு விட்டு போயிருமா, தப்பிச்சுக்கலாம். எனக்கு ரெண்டு பல்ல அவன் தப்பிச்சுக்கலாம்.
ரெண்டு பேர்.
ஆனா நான் படுத்துருக்க தெரியாம வச்சு விட்டேன், சரி போ அப்படி ரெண்டு போட்டு விட்டு அனுப்பி விட்டுருமா. நீங்க அங்க பல்ல பார்க்கணும் எத்தனை டாட் இருக்குதுன்னு.
ஓ
மூணு பல்லு அடிச்சிருக்குதா, பாம்பு பசியில் இருக்கும்போது வேதனையில் அடிச்சிருச்சுன்னா மூணு அடிச்சிடும், மூணு பல்லு தெரியும். நாலாவது பல்லு அடிச்சிருந்தா அவங்களை காப்பாத்துறது கஷ்டம், அவுட்டு.
நீ அவுட்டு.
ஜாதகத்திலே அப்படி இருக்கும், புரியுதுங்களா?
ஓ
அதனால பாம்பு ஆஹ் இரவு நேரத்துல அதிகமா சுத்துற வகை அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டு விரியன் குடும்பம் தான். கட்டு விரியும், கண்ணாடி விரியும், கழுது விரியும் இரவு நேரத்துல வேட்டையாடக்கூடியது. பகல்ல தான் இந்த நாகன் சாரையெல்லாம் விஷம் இல்லை. இந்த பாம்பு கடிச்சிருச்சுங்கிற பயமே இதய ஓட்டத்தை அதிகம் பண்ணி மூளையில போய் ரத்தத்தை உரைய செஞ்சு நமக்கு பிரச்சனை பண்ணிடுது. அதனால நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மிளகு, வெத்தலை, வாழைச்சாறு இதை போதும் அந்த விஷமுறிவிலிருந்து தப்பிக்கிறதுக்கு. எந்த விஷக்கடியா இருந்தாலும் முதல்ல கழுவிடணும்.
கட்டு போடுறதுக்கு முன்னாடி பைப்பை திறந்து நல்லா கழுவி அந்த விஷத்தை ஃபுல்லாக எடுத்து விடணும். தூங்க விடக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள பக்கத்தில் இருக்கிற எந்த மருத்துவமனைக்கு போனாலும் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இல்லை நமக்கு சிறியானங்க தலை, நிலவேம்பு செடி, இந்த மாதிரி ரெண்டு ஒன்று வீட்டு தோட்டத்தில் நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் அதை மென்று சாப்பிட்டுக்கிட்டாலும் விஷம் ஏறாது. அருகம்பில் பாம்பு அதாவது மூர்ச்சை ஆயிடுவாங்க. இன்னைக்கு கோமான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மூர்ச்சை நிலைக்கு போயிடுவாங்க. அப்போ வைத்தியர் என்ன பண்ணுவார், அருகம்பில்ல வாயில போட்டுட்டு அவர் காதுல வச்சு ஊதுவார். ஊதும் போது அந்த மூர்ச்சை தெரியும். உயிர் இருக்குதுன்னு சொன்னா வாழைப்பட்டை எடுத்து அடிச்சீங்கன்னா அங்கே தடுப்பு விழுகணும். தடுப்பு விழுந்தா அவருக்கு உயிர் இருக்குது. தடுப்பு அடிக்காம கொண்டு போய் போயிச்சிடாத, தடிச்சு எடுத்து அடிச்சு பாரு, தடுப்பு விழுந்தா அவனை காப்பாற்றலாம். இவ்வளவு பரிசோதனை வச்சிருக்காங்க சரிங்களா? அதனால பாம்பு கடி அன்னைக்கு திருவண்ணாமலை போயிட்டு நைட்டு டீ கடையில ஒருத்தர் இப்படி மேலே பிடிச்சிட்டு டீ குடிச்சிருக்காரு, ஏதோ போட்டுருச்சு. ஒன்றரை மணிக்கு போன் அடிக்கிறாரு எனக்கு, சார் திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வரலாம் வரலாம்.
நைட் ஒன்றைக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்.
நான் என்ன சொன்னேன், ஒன்றும் பயப்படாதீங்க, கூரையில் இருக்கிறது தேள் தான், பூரானோ பாம்போ கூரைக்கு வராது, தேள் தான் கடிச்சிருக்கோம், நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, அங்கே வெத்தலை பாக்கு மிளகு தான் இருக்கும், நீங்கள் தான் ஹோட்டலில் தானே இருக்கீங்க, காலையில் வந்து பேசுங்க அப்படின்னு நான் படுத்து தூங்கிட்டேன். காலைல அவர் பேசவே இல்லை. மறுபடியும் நான் எடுத்து என்னடா ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சார் அது அப்பயே நல்லா போச்சு சார்னாரு.
அது பதபதத்துல கேட்கறதா கூட
அவ்வளோதான். அப்புறம் அவர் ரிலாக்ஸ் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதனால பாம்பு பாம்பு எனக்கு நடமாட்டம் அதிகமாக இருக்குது வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் பூண்டையும் உப்பையும் இடித்து நம்ம வீட்டு துணிகளும் ஸ்ப்ரே பண்ணி வச்சிருக்கீங்கன்னா வராது.
பூண்டு வெங்காயமா வெங்காயம்.
பூண்டு பூண்டு வெங்காயம் வேணாம், உப்பு இடித்து உப்பு தண்ணியில் கரைச்சி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு அது வரவே வராது.
பூண்டு உப்பு, கல் உப்பு.
பூண்டு உப்பு, ஆமாம் கல் உப்பு, அந்த ஸ்மெல்லு இருக்கிற வரைக்கும்.
எத்தனை நாளைக்கு ஒரு டைம்?
நீங்கள் சார் நீங்கள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அஸ்ட்ராலஜியும் தொட்டாகணும் இந்த இடத்துல.
உங்களுக்கு ஸ்மெல் அந்த பூண்டு ஸ்மெல் இருக்கு.
ராகு கேது, ராகு தசை ராகு புத்தி, கேது தசை கேது புத்தி, அல்லது கேது அந்தரம், இப்படி நடக்கும்போது பாம்பு நீங்கள் பார்த்தே ஆகணும், தானா வரும்.
நாம பார்க்கலாம், நம்ம கூட்டு காட்டுவாங்க.
கவர்மெண்ட் காட்டுவாங்க, அந்த மாதிரி பாம்பு போச்சு, இந்த பக்கத்துல போச்சு, இல்லைன்னா டிஸ்கவரி போட்டால் முதல்ல பாம்பு தான் நிற்கும். அதனால ராகு கேது காலங்களில் நாம வந்து அந்த வழிபாட்டு முறையை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா ராகுக்கான காலம் ராகு காலம்னு சொல்றோம். கேதுக்கான காலத்தை பத்தி யாருக்காவது ஐடியா இருக்கா? ஏன்னா ஜோதிடார் சொல்லியிருக்காங்களா? கேதுக்கான காலத்தை பத்தி யாரும் சொன்னதில்லை. கேதுக்கான காலம் யமகண்ட நேரம். அப்ப யாரை கும்பிடணும்? விநாயகரை கும்பிடணும். கேது காலத்தில் விநாயகரையும் ராகு காலத்தில் அம்மனையும் கும்பிடும் பொழுது இந்த ராகு கேது ரூலிங்ல இருந்தாலுமே கூட பாம்புனால நமக்கு பிரச்சனை வராது. இது அவ்வளோ பெரிய சயின்ஸு. இது இல்லைங்கிறவங்கள பத்தி நமக்கு கவலை இல்லை. இதுல ஆய்வு பண்ணி பார்க்கும்போது தான் அது இதுவும் ரொம்ப மெர்ஜா இருக்குங்கிறது நமக்கு தெரிய வருது. புரியுதுங்களா?
இந்த.